இப்போ நம்ம நித்திலன் தண்டபாணி நிறைய பேர் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. இவரோட சின்ன வயசுல நிறைய ஆன்மீக கருத்துக்களை, நிறைய விஷயங்களை பேசுவாரு. சில விஷயங்களை அசாத்தியமா பேசுவாரு. எனக்கு நித்திலன் நீங்க வரணும்னு, நம்ம கோயம்புத்தூர்காரரு, அது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாசம். நான் வரணும்னு, நித்திலன் நீங்க வரணும் அப்படின்னு சொன்னதையும் உடனே வந்துடுறேங்க. சரி, யார் யார்கிட்ட பேசணும், யார்கிட்டலாம் பேச வேண்டாம், நான் வந்துடுவேன் அப்படின்ட்டாரு. அதனால நித்திலனுக்கு நம்ம ஒரு சிறப்பான கைத்தட்டு கொடுத்துடலாம். நன்றி, நன்றி. நம்மளையெல்லாம் ஆட்டம் போட வச்ச அவர்களுக்கு, அவங்க டீமுக்கும் பெரிய கைத்தட்டு கொடுத்துடலாம். ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. முத்து. சரி, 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 நான் முடிச்சிடறேன், முடிச்சிடறேன். சரி, இப்போ சாமி வந்து அவருக்கும் அவர் டீமுக்கும் கொடுக்க சொல்லி சந்திரமோகன் சாரை. இல்ல, ஆமாமா, எல்லாரும் பார்த்துக்குங்க. இல்ல, சந்திரமோகன்.